Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மீன் குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ் கூட ரொம்பவே சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். இதை நல்லா சுட சுட சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, அதே மாதிரி இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம தேவையான பொருளையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ குழம்புக்கு வெங்காயம் தக்காளி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நாங்கள் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை ஒரு பத்து நிமிஷம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். பாருங்கள், புளி எடுக்கிற போது இது மாதிரி கைகளில் நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒரு கிலோ மீனுக்கு இது வந்து அளவு சரியாக இருக்கும். இப்போ புளி நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை கரைச்சிட்டு தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி. இப்போ புளியை நல்லா கரைச்சிட்டு வடித்ததுக்கப்புறமா இதில் திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள், இதே மாதிரி நல்லா கரைச்சிட்டு வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புளி கரைசல் அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம மீன் குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு அடிகனமான கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. ஸோ மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மறுநாள் வச்சுருந்து சாப்பிட்ற போதும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கூட ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துடலாம். இப்போ வெந்தயம் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு பாருங்கள், இது மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம குழம்புக்கு வேணுங்கிற அளவுக்கு வெங்காயம் தக்காளியை அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். ஒருவேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயமும் பூண்டும் லைட்டாக பொன்னிறமாக வதங்கிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளியுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் குழம்புல அதனுடைய பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம தக்காளி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்கறத விட இது மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கிற போது குழம்புமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளியுடைய பச்சை வாசனை போய் எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் நான் இங்கே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் இதில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கி எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளிக்கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து புளிக்கரைசல் கொஞ்சம் குறைவாக கூட சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால அதுவே நமக்கு லைட்டாக புளிப்பாக இருக்கும். கூடவே இதில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விடுங்க. ஸோ உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே திக்காக இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா கடாயடியை மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது மீடியம் ஹீட்டில் ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதி வந்து மசாலாவுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா தள தளன்னு கொதி வந்து எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு வருது. அதே மாதிரி மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி குழம்பு லைட்டாக திக்கானதுக்கப்புறமா இதில் ஒரு அரைக்கப்பளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துடலாம். ஸோ தேங்காய் பால் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ரொம்பவே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காயோட அரை கப் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடித்து சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது மாதிரி நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்யற போது குழம்புல அது உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ உங்களை நிறைய பேர் நினைக்கலாம், தேங்காய் பால் சேர்த்து செய்யற போது மறுநாள் வச்சிருந்து சாப்பிடும்போது குழம்பு கெட்டு போகாதா அப்படின்ட்டு. கொஞ்சம் கூட கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ஒருவேளை காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னாலும் நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி புளிக்கரைசலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா தள தளன்னு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மீனை உள்ளே சேர்த்துடலாம். மூடி போட்டு மூட வேண்டாம், ஓப்பன்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு அதிக நேரம் கொதிக்கக்கூடாது. ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்துச்சுனாலே போதும். இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு ஒரு கிலோ அளவுக்கு ஊளி மீனை கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூளும் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ நான் சேர்க்குற இந்த மீன் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு எந்த மீன் விருப்பமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த மீன் சேர்த்து செஞ்சிங்கனாலும் குழம்பு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ மீனை உள்ளே சேர்த்துட்டு அது உடஞ்சிடாமல் இதை லைட்டாக கலந்து விடுங்க. ஸோ மீன் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு அதிக நேரம் கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது, அது வந்து உடஞ்சி போயிடும். பாருங்கள், ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டீங்க அப்படின்னாலே போதும். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா கடாயடியை மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். மீன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து குழம்பு திக்கானதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் கடைசியாக வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டுட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸோ மீன் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு அதிக நேரம் கொதிக்க வச்சிடக்கூடாது, அப்போ வந்து அது குழஞ்சி போயிடும். கரெக்டாக ஒரு எட்டு நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும், மீன் பீசஸ் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதே மாதிரி குழம்போடைய திக்னஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, அதே மாதிரி இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் இது கரெக்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா திக்காகும். அதுவும் மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் நம்ம செஞ்ச உடனே சாப்பிட்றத விட ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா, அப்படி இல்லைன்னா ஒரு நாள் கழித்து சாப்பிட்ற போது தான் டேஸ்ட் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.